வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம இன்றைக்கி ஒரு கிளாஸ் ஜிம்மில் சூப்பரான கிளாஸ் போட்டிருக்கோம். கிளாஸ் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது. பண்ணுறவங்க தான் அதனுடைய எஃபோர்ட், அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னங்கிறது பண்ணுறவங்களுக்கு தெரியும். நான் என்ன எஃபோர்ட்டு, என்ன பெனிஃபிட்ஸு, அதனால் என்ன உங்களுக்கு வந்து பலன்கள் பார்க்க போனால், இப்போ வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் ஒரு 10 10 20 கிலோ வெயிட் நீங்கள் தூக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்படி குனிஞ்சு தூக்குவோம்? நார்மலாக அப்படி குனிஞ்சிட்டு வெயிட் தூக்குவோம். லோடு வந்து நம்ம இடுப்பில் கொடுத்தா தூக்கும். பொதுவாக எல்லாமே அப்படி தான் பண்ணுவோம் மேக்ஸிமம். இது ஹெவி வெயிட் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ தூக்க முடியாது. இப்போ நாங்கள் இங்கே இருந்த வெயிட்டு ஒரு 30 கிலோ, அதாவது ரெண்டு சைடு 30 30 60, ரெண்டு சைடு 40 40 80, ரெண்டு சைடு 50 50 100 கிலோவை டெக்னிக்கலோட நாங்கள் சூப்பராக லிஃப்ட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வெயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து 2 to 3 கவுண்ட்ஸ்லேருந்து 5 கவுண்ட் 6 கவுண்ட் வரைக்குமே ஒவ்வொரு வெயிட்டையுமே தூக்கி லிஃப்ட் பண்ணி கீழே வச்சுட்டு கண்டினியூவாக வந்து ஒரு 3 கிலோ, ஒரு 30 30 60 கிலோவில் ஒரு 3, அடுத்தது பார்த்தீங்கன்னா 40 40, அதாவது 40 40 80 கிலோ ஒரு 3, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 50 50 100 கிலோ 3லேருந்து 4 5 கவுண்ட் வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதை பண்ணனால பெனிஃபிட்ஸ் எல்லாம் முழுக்க முழுக்க உங்களுக்கு டாப் டு பாட்டம், அதாவது ஒரு டெட் லிஃப்ட் மாதிரி தான். பட் டெட் லிஃப்ட்டை விட உங்களுக்கு வந்து எஃபோர்ட் வந்து ஸ்குவாட் மாதிரி உங்களுக்கு எஃபோர்ட் போகும் லோடு டைஸுக்கு. அது முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கார்டியோ அதில் இன்க்ளூட் ஆகிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், டக் வாக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது டக் வாக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் இருக்காது. டக் வாக்கில் என்னன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பண்ணதில் மசில் நல்லா ஸ்டிஃப் ஆகி நல்லா மசில் லோட் ஆகிடும். டக் வாக் பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு கார்டியோட சேர்ந்து மசில் வந்து சோர்னஸ் குறையும். அதாவது அந்த ஸ்டிஃப்னஸ் ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ண மாதிரி, ஒரு சொல்ல போனால் ஸ்ட்ரெச்சஸ் பண்ண மாதிரி அது டக் வாக். அதனால் அதுக்கு இன்க்ளூட் பண்ணுங்க. அந்த டைம் ஹார்டாக இருக்கும், அதுக்கப்புறம் மசில் பெயின் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? ஆனால் நம்ம சொல்கிற கான்செப்ட், நீங்கள் எப்படி வெயிட் லிஃப்ட் பண்ணணும், எப்படி ஹிப் லோட் பண்ணணும். இப்போ டாக்டர் இவர் வந்து பண்ணார். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். இவரோட ஸ்டூடெண்ட்ஸ் இவர் இன்றைக்கி இந்த புதுமையான விஷயத்தை எப்படி வெயிட் லிஃப்ட் பண்ணுங்கிறத கற்றுக்கிட்டார் சூப்பராக. டாக்டர் வந்தவர் அவர் இதுக்கு முன்னாடி வெயிட் எதுவும் பெருசாக அவர் பண்ணதே இல்லை. இன்றைக்கி அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டார். இப்போ நாங்கள் இந்த கிளாஸஸை எப்படி போட்டோங்கிறத அவரே 100 கேஜிங்கிறது பாசிபிள் நினச்சவர் 100 கேஜி 3 கவுண்ட் பண்ணிட்டார். 100 கிலோவை அசால்ட்டாக தூக்கிட்டு 3 முறை பண்ணிட்டாரு. ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபுல்லும் பாருங்கள். நீங்கள் அதே மாதிரி வெயிட் தூக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 100 கிலோ உங்களால் 200 கிலோ தூக்க முடியும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற கான்செப்ட் இதுதான். ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த அதாவது நம்ம லோடு வந்து ஒரு வெயிட்டை லிஃப்ட் பண்ணோம்னா எங்கே கொடுக்கணும், டைஸ் போகிற எப்படி யூஸ் பண்ணிக்கணும், நம்ம கரெக்டாக நம்ம ஹிப்பை பவரை எப்படி யூஸ் பண்ணணும், ஹிப்புக்கு நம்ம லோடு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த வீடியோ போட்டுருக்கோம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.
Two. Two. 4, 5, 6. Yeah. Ah. One. Super. ரிலாக்ஸாக பண்ணி படத்தெல்லாம் பண்ணுங்க. ஸ்லோவாக பண்ணுங்க. 2, good. 3, super. 4, ரிலாக்ஸாக. அது ஷோல்டர் ஃப்ரீயாக விடாதீங்க. ஷோல்டர் ஃப்ரீயாக விடாதீங்க. செஸ்ட்டை பண்ணி வைங்க. ஆ, டவுன். ரிலாக்ஸாக டவுன். கீழே போய் வைங்க. எஸ். ஃபஸ்ட் உட்காருங்க. நல்லா கிரிப்பாக பிடிங்க. ஆ, இப்போ ஹீல் தரையில் வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஹிப்பாக பண்ணுங்க. எஸ், இப்போ தூக்குங்க. ஆ, குட். ஸ்லோவாக. Very good. 1, breathe out, breathe out. 2, come on. 3, yes. Jerk அடிக்காது. ஷோல்டர் விடாதீங்க ஃப்ரண்டில். செஸ்ட்டை பண்ணி வைங்க. Slow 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 down, slow down. காலை போட்டு. Next, come on, come on. Only 2 counts மட்டும். பண்ணலாம் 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 பண்ணலாம். Come on, come on, come on. Super. Okay, நல்லா கிரிப் பிடிங்க ஸ்ட்ராங்காக. செஸ்ட்டை பண்ணுங்க. ஷோல்டர் லாக் பண்ணிங்க. எஸ், டூ, கீழே பண்ணுங்க, கீழே டவுன் பண்ணுங்க. எஸ், இப்போ பண்ணுங்க. ஆ, yes, good. Only 2 count, 2 counts. Good. Oh, one more last. Slow, slow, very good. ரிலாக்ஸாக டவுன். ரிலாக்ஸாக டவுன் பண்ணுங்க. ரிலாக்ஸாக கீழே போயிட்டு குட். கீழே போடுங்க. உட்காருங்க. நேராக பாருங்க. டக்கோட போங்க. ஆ, எஸ். பாடி திருப்ப கூடாது. நேராக இருக்கணும். பாடி திருப்ப கூடாது. திருப்ப உடனே. Good. 4, 5, 6, 7, 8, 9, 10 more, 10 more. Come on, come on, come on, come on, come on, come on, போலாம் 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 போலாம். Come on, come on, போங்க. 1, super. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Good. மட்டும் உள்ளே வராமல் பார்த்துங்க. மெயின் வீடியோ உங்களுக்கு தான். எஸ், கமான். சூப்பர். இல்லை, முட்டி உள்ள வரக்கூடாது. நேராக உட்காருங்க. Good, very good. அப்படியே உட்காருங்க. முட்டி உள்ளே வரக்கூடாது. Yes, super super, good. பரவாயில்ல, அதே போதும். மூணு மூணு பண்ணுங்க. ஓகே, கமான் கொடுங்க. எஸ், சூப்பர். இப்போ கரெக்டாக போதும். முட்டியை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுறீங்க. ஆ, சூப்பர், போதும். Good, super. Okay, இதான் மெயின். 100 kg அடிக்க பார்ப்போம்.
Super. ரொம்ப குனியாதீங்க. Yes, super super, good. Duck walk, duck walk. போகலாம் போகலாம் போகலாம். கீழே ஃபுல்லாக வைங்க, கீழே வைங்க. புரியுங்களா? எஸ். 4 5 6, திரும்ப போகலாம். 7 8 9 10. Come on come on come on come on come on. 10 more, 10 more.
More 10.
அடிச்சுட்டு அவரே அடிச்சு விடக்கூடாது விடக்கூடாது விடக்கூடாது. இதுதானே மெயின் இங்கே.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
சிங்கிள் கிளாஸ் தான், ஓகேங்களா? Super super, very good very good. பண்ணலாம் பாருங்க. பிரீத் அவுட் ரொம்ப முக்கியம். சூப்பர். இப்போ குதிங்களை கீழே வைங்க, வச்சுக்கு போகலாம். வெரி குட், அவ்வளோதான். சூப்பர். 1 2, ரொம்ப குனியாதீங்க. போதும் போதும், குனிய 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 கூடாது. கீழே உட்காரு, வச்சுருங்க வச்சுருங்க. எஸ். அடுத்து அதே மாதிரி வெயிட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க. உட்காருறீங்க, கிரிப் நல்லா பண்ணுறீங்க. கீழே தூக்கிட்டீங்க. கீழே கீழே வைக்கும் போது ஹிப்பை தூக்கணும், வெயிட்டையும் தூக்கணும். எஸ், கையால் தூக்குறீங்க, வெயிட்டை தொடையால் தூக்கணும். கீழே ரொம்ப குனியாதீங்க. Super, good. Okay, வச்சிடலாம். ரிலாக்ஸாக பொறுமையாக வைக்கணும். Relax, super. Breath out important, long breath பண்ணுங்க. Yes, super. Okay, only lift பண்ணிட்டு கீழே வச்சா கூட ஓகே. ஒர்க் அவுட் பண்ணால் பெட்டர். பட் லோடு மட்டும் இடுப்பில் போகும் பார்த்துங்க. Good, super. கீழே பண்ணிட்டீங்க. கீழே டவுன் பண்ணும்போது ஹிப்பை பண்ணுறீங்க. ஏ super, perfect, super. Slow down, super, good. Yes, duck walk. இதுமாரி main class. 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, come on, 16 17 18 19 20. Okay, super.